அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் தோழி. பாளையக்காரர்கள். மதுரை நாயக்கர் பரம்பரை மறைந்த பிறகு அவர்களுக்கு வரி கொடுத்தும் படைவீரர்களை திரட்டி கொடுத்து உதவி வந்த பாளையக்காரர்கள் தனிக்காட்டு மன்னராக மாறிவிட்டனர். ஆற்காட்டு நவாபு என்ற பெயரில் கர்நாடகத்தின் மன்னனாக இருந்தானே ஒழிய நாட்டின் அரசியலின் ஆதிக்கம் அனைத்தும் ஆங்கிலேயர்களின் கையில் அடங்கியிருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஜனவரி மூணில் பாஞ்சாலங்குறிச்சியில் பிறந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் பாஞ்சாலங்குறிச்சி என்ற பாளையத்திற்கு கட்டபொம்மன் என்பவன் பாளையக்காரர் ஆனான். ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வரி வாங்குவதில் கட்டபொம்மனுக்கும் கம்பெனிக்கும் கருத்து வேறுபாடுகளும் பூசல்களும் தோன்றின. கட்டபொம்மன் கம்பெனிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுக்கு செலுத்த வேண்டிய வரி பணத்தை கொடுக்க மறுத்தான். அது மட்டுமின்றி ராமநாதபுரத்தில் கம்பெனியுடன் முரண்பாடு கொண்டிருந்தவர்கள் அனைவரையும் திரட்டி தனக்கு துணையாக சேர்த்து கொண்டான். அதன் பிறகு ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் செலுத்துவதற்காக மக்களிடம் வரி வசூல் செய்தான் கட்டபொம்மன். ஆனால் அத்தகைய வரி வசூல் செய்ததை தவறுதலாக பகல் கொள்ளையடித்தனர் என்று குற்றச்சாட்டுகள் வீரபாண்டிய கட்டபொம்மன் மீது விதிக்கப்பட்டன. கட்டபொம்மனின் கொடுங்கோன்மை கம்பெனியின் செவிகளுக்கு எட்டியது. அப்பொழுது ராமநாதபுரத்து கலெக்டராக இருந்த ஜாக்சன் என்பவன் தன்னை வந்து சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணை பிறப்பித்தான். ஆனால் அதன் பிறகு ஜாக்சனே நேரடியாக வந்து கட்டபொம்மனை சந்தித்ததற்கு பிறகு அவன் வீரவசனங்கள் பேசினான். கட்டபொம்மனும் அவன் தம்பி ஊமைத்துரையும் கம்பெனியின் பிடி நின்று தப்பி ஓடி பல கிராமங்களை தீயிட்டு கொளுத்தி மக்களை கொன்று அவர்கள் உடைமைகளை சூறையாடி மக்களுக்கு அல்லல் விளை விளைவித்தனர்.
கட்டபொம்மன் காட்டில் ஒளிந்து தப்பித்து கொண்டான். புதுக்கோட்டை மன்னனான விசய ரகுநாத தொண்டைமான் கட்டபொம்மனுக்கு முதலில் அடைக்கலம் கொடுத்து பிறகு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியிடம் காட்டிக் கொடுத்து விட்டான். அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பானர்மேன் கட்டபொம்மன் மீது பல குற்றச்சாட்டுகளை புகட்டுவதற்காக படையெடுத்து வந்து போர் செய்தான். ஆனால் கட்டபொம்மன் வணங்கி வளையாத கற்தூணாக வாழ்ந்தவன் குற்றச்சாட்டுகளை பெருமிதத்தோடு ஒப்புக்கொண்டான். பானர்மேன் தீர்ப்பின்படி கட்டபொம்மன் கயத்தாறு என்னுமிடத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போது அக்டோபர் பதினாறில் தூக்கிலிடப்பட்டான். ஆனால் தூக்கிலிடும் பொழுது வீரப்பொலிவையும் வலிமையையும் வீரத்தையும் தன்னை காட்டிக் கொடுத்த பாளையக்காரர்களின் மீது தனக்குள் பொங்கி எழுந்த வெறுப்பையும் ஏளனத்தையும் தன் புன்னகையில் தோற்றுவித்து கட்டபொம்மன் தூக்குமரம் ஏறினான். ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதந்திர புரட்சியை தோற்றுவித்தான் என்றோ, நாட்டின் சுதந்திரத்தையும் குடிமக்கள் நலனையும் தன் குறிக்கோளாக கொண்டிருந்தான் என்றோ இவனை சொல்லவில்லை. வளர்ந்து வந்து கொண்டிருந்த பிரிட்டிஷ் பேரரசை தன்னளவில் எதிர்த்து நின்று தன்னந்தனியாக போரிட்டு மாண்ட கட்டபொம்மனுடைய புகழ் நாட்டு பாடல்களிலும் நாடகங்களிலும் திரைப்படங்களிலும் பொங்கி வருவதில் வியப்பேதும் இல்லை. ஏனென்றால் அயல்நாட்டு அரசை எதிர்த்து நின்று போராடிய கட்டபொம்மனை காட்டிக் கொடுத்த ஏனைய பாளையக்காரரின் இழிநிலை தமிழ்நாட்டு வரலாற்றில் பதிந்துவிட்டது. நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.